வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தாருக்கும் டிவி சேனலுக்கும் வணக்கங்கள். என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் சப்ஸ்கிரைப் செய்து அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களையும் வாழ்த்தியும் வணங்கியும் மகிழ்கின்றேன். வெளியிடும் இன்ஸ்டாகிராமிற்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எனது இன்றைய சிந்தனைக்குரிய கதைத்தலைப்பானது நீதிக்கே நீதியா என்ற சிந்தனைக்குரியது. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ஓர் ஊரில் அரிச்சந்திரன் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தான். அவன் தன் வீட்டில் நடந்த ஒரு அதிர்ச்சி சம்பவத்தால் மிகவும் வருந்தி போனான். அவனால் அந்த அநீதியை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதனால் அந்த ஊரில் அவன் தெருவில் எதிரில் வசித்த நீதிபதி கருணாகரனை கண்டு முறையிட்டான். தன் தவறுக்காக தன் தனிப்பட்ட நடிப்பால் வருந்தி நின்றான். ஐயா, எனக்கு சரியான தீர்ப்பினை தாங்கள்தான் வழங்க வேண்டும் என்றான். நீதிபதியோ தயங்கியவர் அவனை உற்று பார்த்து, சரிப்பா, என்ன நடந்தது, எதற்காக நீதியை என் வழி எதிர்பார்க்கின்றாய் என்று கேட்டார். ஐயா, தாங்கள்தான் நீதி வழங்குவதில் கைதேர்ந்தவர் என்று எல்லாரும் ஊரினர் கூட பாராட்டுகின்றார்கள். அதை நான் அப்பொழுது தங்களை பற்றி பொருட்படுத்தவில்லை. காரணம், தாங்கள் எதிர் வீடுதானே என்ற ஒரு அலட்சிய போக்கால். எல்லாருக்கும் ஏற்றவாறு எப்படி தீர்ப்பு உரைப்பீர்கள் என்பதை இன்று அறிந்து கொள்ளவே இன்று தங்களிடம் என் துயர சம்பவத்தை பற்றி எடுத்து உரைத்து மன நிம்மதியடைய வந்துள்ளேன் என்றான். நீதிமான், சரியப்பா, நடந்ததை சொல் என்றார். உடனே வாதிடுவோனான இந்த விவசாயி அரிச்சந்திரன் கண்ணீர் மல்க தன் கண்ணீரை துடைத்து கொண்டு, ஐயா, தாங்கள் முதலில் என்னை மன்னிக்க வேண்டும். அது எனக்கு எதிர்பாராமல் நடந்த சம்பவம்தான். எனது வளர்ப்பு நாய் சில மாதங்களாகவே வெறி பிடித்தது போல் மாறிவிட்டதை சில சம்பவத்தால் நானே நேரில் போக போக அறிந்து கொண்டேன் என்றான். சரியப்பா, அதற்கு ஏன் நீ என்னிடம் மன்னிப்பு கேட்கின்றாய் என்றார் நீதிபதி கருணாகரன். உடனே அவரை பார்த்து கண்ணீர் வடித்து கைகூப்பி நின்ற அரிச்சந்திரன், ஐயா, எனது வளர்ப்பு நாய் தங்கள் வீட்டு வளர்கின்ற வளர்ப்பு பல ஆடுகளையும் பல ரகமான உயர்கோழிகளையும் கடித்து கடித்து குதறி அவற்றின் உயிரையே போக்கிவிட்டதையா. தங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு அது மிகவும் வருத்தமாய் உள்ளதையா. அதனால்தான் நானே நீங்கள் கேட்பதற்கு முன்பு முந்திக்கொண்டு தங்களிடம் மன்னிப்பு கேட்டேன் என்றதும், நீங்கள்தான் அதற்கு நியாயம் சொல்வதுடன் நான் அதற்கு எவ்வளவு நஷ்ட ஈடு தங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் பணிவுடன் கேட்டுக்கொண்டான். உடனே நீதிமான் கருணாகரன், ஓ, நமக்கு நஷ்ட ஈடு வருகிறதோ என்று கருதியவர், நீ மிகவும் உத்தமனாய் தர்மசீலனாய் நேர்மையாளனாய் தெரிகின்றாயப்பா. எனவே என் நஷ்டத்திற்கு ஈடாக பல ஆடுகளையும் மற்றும் நல்ல ரக கோழிகளையும் அப்படியே எனக்கு நீ திருப்பி கொடுத்தால் போதுமானது. வேறு தண்டனைகள் எதுவும் உனக்கு கிடையாது. எதிர்பாராத நடந்த செயல்தான். உனது நியாய முறையீட்டை நான் மதிக்கின்றேன் என்றார். உடனே மகிழ்ந்து போன விவசாயி ஹரிச்சந்திரன், ஐயா, தாங்கள் மிக மிக சரியான தீர்ப்பையே இன்று எனக்கு வழங்கியுள்ளீர்கள். அதிலிருந்து தாங்கள் மாறமாட்டீர்களே என்றான். ஒரு புதிர் போட்டான் என்று கூட சொல்லலாம். ஆனால் ஐயா, எனது முறையீட்டில் ஒரு சிறு திருத்தம் ஒன்று உள்ளதையா. நடந்த சம்பவத்திற்கு மிகவும் காரணமானது அது என் வீட்டு வளர்ப்பு நாய் அல்ல என்பதை தாங்கள் உணர வேண்டும். உங்கள் நாய்தான் இப்படி போக போக வெறி பிடித்தது போல் மாறி நிற்கின்றது. அதை நீங்கள் அறியவில்லை போலும். இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு வளர்ப்பு நாய்தான் எங்கள் வீட்டு கோழிகளையும் உயர் ரக கோழிகளையும் பல உயர் ரக ஆடுகளையும் கடித்து குதறி அவற்றின் உயிரையே போக்கிவிட்டன என்றதும் அதிர்ச்சி அடைந்த நீதிபதி கருணாகரன் உடனே தன் தீர்ப்பை மறந்து சமாளித்து கொண்டு தனது தீர்ப்பை உடனே மாற்றிட நினைத்தவர், இந்த சம்பவத்தை நான் முதலில் நேரில் பார்த்து அறிய வேண்டும், விசாரிக்க வேண்டும் என்றார். நீ சொல்வது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்றவர் குரல் தடுமாறி நிலை தடுமாறி மேலும் பேச முடியாமல் திணறினார். தனது முந்தைய அவர் அளித்த தீர்ப்பை எண்ணி. இப்படித்தான் உலகில் சில நீதிகள் இப்படித்தான் உள்ளன. தனக்கு லாபம் என்றால் உடனே ஒரு வகை தீர்ப்பு, எதையும் ஆராய்ந்து சரிபார்க்காமல் என்றே சொல்லலாம். மற்றவர்க்கு என்றால் மேலும் மேலும் பரிசீலிக்க வேண்டும் என்ற வாய்தாக்கள் வேறு. இக்கலியுகத்தில் வாயடைத்து போய் நிற்கின்ற வாய்தாக்காரர்கள்தான் எத்தனை பேர் என்பதை நாம் இவரை போன்றவரால் எண்ணி பார்க்க வேண்டும். மனிதனால் செய்ய இயலாததை எப்படியும் பணம் கையூட்டு என்கின்ற மணி தன்னால் செய்கின்றதே நீதி வழங்குவதில் என்று கூட நாம் கருதலாம். தனக்கொரு நியாயம் பிறர்க்கொரு நியாயம் பழக்கமாகிவிட்டது இக்கலியுகத்தில். உலகே உன் இத்தகைய அநீதி செயல்தான் மாறாதோ என்று நாம் வருந்த வேண்டியுள்ளது. சிந்திப்போம், நியாயத்திற்கு மட்டும் தலை வணங்குவோம்.